கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
சிவாய நம. ரிஃப்ளெக்ட் ஆன்மீக சேனலை பார்த்துட்டு இருக்கிற அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். September மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்களை பார்க்கலாம். பொதுவாக பன்னெண்டு ராசியும் September மாதத்தில் உள்ள பலன்கள். இப்போ இந்த பன்னெண்டு ராசிகளும் எப்படி இருக்குன்னு கேட்குறத பார்க்கலாம். விருச்சிக ராசி வாழ்க்கையில் வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி இனிமே இந்த விருச்சிக ராசி தான். ஏழரை சனிலாம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் பட்ட இன்னலுக்கும் துன்பத்துக்கும் பிராய்த்ததமே கிடையாது. மனைவி மக்களை கூட இழப்பீங்க. அவ்வளோ ஒரு வெறித்தன்மையாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. உற்றார் சுற்றார் முன்னாடி நல்லபடியாக வாழணும் எண்ணங்கள் இருக்கும், அதுவும் வாழ விடாது உங்கள் ஊரும் உங்களையும். இதுதான் கஷ்டம் இதுதான் நஷ்டம் கேட்கக்கூடிய அளவுக்கு உண்டான பிரச்சனைகள்லாம் பார்த்த ஜாதகம். இன்னைக்கு செவ்வாய் உங்களுக்கு நல்ல பலமாக இருக்காரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனால் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு யோகம். இப்போ ஆறு மாதம் அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. உங்கள் முருக கடவுளை வழிபடுங்க. எங்கெங்கே முருகன் கோயில் இருக்கோ அங்கங்கே செவ்வாய்க்கிழமை சஷ்டி கிருத்திகை வழிபடுங்க. விருச்சக ராசிக்கு ஒரு யோகம் வருது. பூர்வீக சொத்து, பூர்வீக பிரச்சனை, ஏதாவது ஒரு லீகல் பிரச்சனை, ஏதாவது ஒரு வம்பு தும்பு வழக்குலேருந்து விடுபடக்கூடிய ஒரு நேரம் வருது. புதையல் கிடைக்கும் கூட சொல்லலாம். அப்படி ஒரு நேரங்காலங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. செய்தொழில இனிமேல் லாபங்கள் அடைய போறீங்க. தொட்டதெல்லாமே விளங்கி போ விளங்கி வரக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. மூணு நட்சத்திரத்தை பாதங்களை கொண்டது இந்த விருச்சிக ராசியோடைய அமைப்பு. விசாகம், அனுஷ்டம், கேட்ட. விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான், கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி புக புதன் பகவான். மூணுமே உங்களுக்கு இனிமே பலன்தான். குரு பெயர்ச்சி, வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு ஜாதகத்துக்கு உண்டு. ரிஷபராசியில அதிபதியா இருக்க வேண்டிய சுக்கிர பகவான் வீட்டுல குரு பெயர்ச்சி ஆனானால இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு குரு பலன் உண்டு. ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல நீங்க விருச்சக ராசிக்காரங்கள் இருந்தீங்கன்னா உங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் காட்சி இருக்கும். ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல இருந்தா வீடு மாலை மாளிகை கட்டக்கூடிய அமைப்பு உண்டு. வண்டி வாகனங்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு காலங்கள் உண்டு. ஏதாவது இடம் பிரச்சனை இருந்தால் அது சக்சஸ் ஆகும். இப்படியும் யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. அனுச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான்னால இந்த விருச்சக ராசி அனுஷ்டம் நட்சத்திரத்தில் வரவங்களுடைய அமைப்பு மறுஜென்மம் கிடையாது. ஏன்னா பிறப்பே நீங்க சனி பரமாத்மாவுடைய நட்சத்திரம். பல கஷ்டம் பல நஷ்டம் துன்பங்களை அனுபவிச்ச ஒரு ஜாதக அமைப்பு. சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் இப்போ உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலத்துல இனிமே நல்ல நேரம் தான். மனைவி மக்களை நேசிங்க, மனைவி மக்களை மதிங்க, அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் தேவையானதெல்லாம் பூர்த்தி பண்ணுங்க. அவங்க ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்க யோகக்காரங்க தான். நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் முருக கடவுள்.
இல்லைன்னா ஆஞ்சநேயர். இந்த ரெண்டு பேரையுமே நீங்கள் வழிபடலாம். அதே போல் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஈக்குவலாக உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதக தன்மை உண்டு. முடிஞ்சால் சனிக்கிழமை சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரியான வழிபட்டுக்கிட்டு வந்தால் யோகந்தான். பல போலீஸ் உயர் அதிகாரிகள், காவல்துறையில் இருக்கவங்க எல்லாமே இந்த விருச்சிக ராசிக்காரங்களாக தான் இருக்கும். இந்த ஆறு வருஷமாக கஷ்டம்தான் பட்டிருப்பீங்க. உயர் பதவி இல்லாமல் அடிப்படையாகவே வேலை பார்த்துருப்பீங்க. இனிமே உங்களுக்கு ஒரு ஸ்டார் உண்டு, ஒரு வேலையில் உயர்ந்த பதவி உண்டு, இன்னும் யோகங்கள் தரக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகக்காரங்களுக்கு உண்டு. இதே விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம், புதனுக்கு அதிபதி. சினிமாக்காரங்கள், கலைத்துறையில் இருக்க வேண்டியவங்க, நாடக நடிகர்கள், இந்த மாதிரி சினிமா சம்பந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வருஷம் யோகம்தான். இந்த மூணு மாசம் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய அமைப்பு. முருகனை பிடிச்சிக்குங்க. டைம் கிடைச்சா திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போங்க, உங்க தலையெழுத்தே மாறும், குறையில்லாம இருப்பீங்க.
வணக்கம் அன்பு நேயர்களே, வாழ்க வளமுடன். Reflect Aanmeegam நேயர்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி ஜோதிடர் ஓம் சக்தி ராஜாவின் அநேக வணக்கங்கள். குரோதி ஆண்டு September மாதத்தினுடைய பலாபலன் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் கிரகங்கள் சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில் பன்னெண்டு ராசிக்கும் உண்டான பலாபலனை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசி பலன்களை September மாதத்துக்குண்டான உயர்வுகள் என்ன, எவ்வித ராசிக்கு எந்த கிரகங்கள் அனுகிரகம் பண்ணுகிறது, ஆராய்ச்சி பண்ண வேண்டும், பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசியாதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கிறார். எந்த ஒரு பயமும் வேண்டாம். எட்டாம் இடம்தான் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறார். மறைவு ஸ்தானம் என்பது ரகசிய ஸ்தானம் அப்படின்னு பேர். உடனே அந்த ரகசியத்தெல்லாம் தான் மறைவு ஸ்தானம் சொல்லிட்டான். திடீர் யோகம் வரும் சார். ஆனால் உடல் நலத்தை சற்று கூடுதலாக கவனம் பண்ணிக்கணும். உங்களுக்கு தலை சார்ந்த பிரச்சனை இருக்கா, பாதம் சார்ந்த பிரச்சனை இருக்கா, எந்த பிரச்சனை இருக்கோ உடனே தள்ளி போடாமல் அதற்குண்டான வைத்தியத்தை முதல்ல நீங்கள் பார்த்துக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் வரக்கூடிய வாய்ப்புகள் சிறு வாய்ப்பாக இருந்தாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பயுமே தவற விட மாட்டீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு இரண்டு மடங்கு வருமானத்தை தரும். ஏன்னா குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து சமசப்த பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால என்ன சூழ்நிலை நடந்தாலும் என்ன ஒரு பாதகம் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஸ்தான பலம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. நாலாம் அதிபதி வக்கரமாக இருக்கிறதுனால பழைய வீடுகளெல்லாம் புதுப்பிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, ரொம்ப நாளாக கடைக்கால் போட்டு கட்ட முடியாமல் சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம், எப்படி தான் இந்த வீட்டை கட்ட போகிறோமோ அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது சூரிய பகவானுடைய கேந்திரஸ்தானத்தில் வர்றதுனால அரசு துறையே ஏதாவது ஒரு வீடு அலாட் பண்ணுவா, அரசால் ஒரு மானிய கடன் கிடைக்கும். அப்போ தொழில் பண்ணுறவங்க எல்லாமே இந்த முத்ரா லோன் திட்டம், அரசு சார்ந்த லோன் திட்டங்கள் எல்லாம் மானியமாக கிடைப்பதற்குண்டான ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்கு அமையப்போகிறது. பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரே, உங்களுடைய பிள்ளைகள் ஒரு யுனிக்கான ஒரு நாட்டுக்கு செல்றதுக்கு, அப்போ நீண்ட தூரம் பயணம் பண்ணி திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்ற மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுக்கு அலாவித்திய வருமானம் கிடைக்கும். என்ன ஒன்று, கூடுதலான ஒரு அலைச்சல் இருக்கும். அப்போ எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் நடக்காது. ஒரு காரியம் நடக்கணும்னா கொஞ்சம் நாம் சிரமப்பட்டு அதற்குண்டான முயற்சிகளை செய்தால்தான் இந்த பிரபஞ்சமே நமக்கு முயற்சிகள் தரும். அந்த வகையில் உங்களுடைய பிள்ளைகள் அலைந்து திரிந்தாலும் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு வார்த்தைகளை இந்த மாதம் உங்களுக்கு சொல்லுவாங்க. எனக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தை உங்கள் பிள்ளைகிட்ட இருந்து நீங்கள் கண்டிப்பாக கேட்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகின்றது. நல்ல ஒரு மனைவி வருவாங்க சார். பயபக்தி உள்ள மனைவி, சாஸ்திர சம்பிரதாயம் தெரிந்த மனைவி. இப்போ பழைய பஞ்சாங்கம்னு சொல்லலாம். இந்த காலத்துலலாம் அது யாரும் விரும்புறதில்ல. என்ன நீ பெரிய பழைய பஞ்சாங்கமாக இருக்கிற அப்படின்னா, அவங்க தான் பின்னாடி பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் அவங்கக்கிட்ட இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்ற மாதிரி வரக்கூடிய மனைவி உங்களுடைய காலம் முழுவதுமே உங்களை சப்போர்ட் பண்ணுற ஒரு கணவன் வருவார், மனைவி வருவாங்க. எட்டாம் இடத்துல ராசியாதிபதி போகும்போது ஏற்கனவே இருந்த வம்பு வழக்கு தீரதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் இந்த மாதம் கிரியேட் ஆகும். தானாக போய் புதுசாக எந்த வம்பு வழக்கும் போகக்கூடாது. நெரிசல் மிகுந்த பகுதிக்கு செல்லாமல் பார்த்துக்கோங்க. கூட்டம் இருக்குதா, அங்கே ஏதாவது பிரச்சனை நடக்குதா, நமக்கு ஏன் வம்பு, நாம் இந்த வழி மாற்றி போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய கெட்ட பலன்கள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா ராசியாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால வாண்டடாக ஏதாவது வந்து ஒரு வழக்கு வரும் அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னு தான் இந்த மாதத்தில் நீங்கள் முக்கியமாக இருக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் புதன் பகவான் வரார். அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்தில் வர்றதுனால ஏதோ ஒரு திடீர் குருட்டு அதிர்ஷ்டம் ஒன்று வரப்போகிறது. உங்களுடைய நீண்ட நாள் நண்பனை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இது அமையும். ரொம்ப நாளாச்சு என்னுடைய ஃப்ரெண்டை பார்த்து, ரொம்ப அவனை பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னா நண்பரை தேடி போய் பார்க்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையப்போகிறது. லாபஸ்தானத்தில் புதன் பகவான் வர்றதுனால இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இப்போ இரண்டாவது திருமணம் அமையக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால திக்பலம் பெறுகிறது. சூரியன் பத்தாம் இடத்தில் வருவது திக்பலம். அதனால் அரசு வேலைக்கு காத்துன்னு இருக்கேன் சார், எக்ஸாம் எழுதிட்டேன், அரசு துறையில் நான் ஒரு ஐபிஎஸ் எழுதியிருக்கேன், ஐஏஎஸ் எழுதியிருக்கேன், பெரிய அதிகாரத்துறைக்கு எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்போ வேலை ஊர்ஜிதமாகும் ஒரு அடித்தளம் இந்த மாதத்தில் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்லிடலாம். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் வரும் காலம் உங்களுடைய நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் சார். ரொம்ப நாளாச்சு நான் பெருமூச்சு விடுறீங்க, தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த September மாதம் பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் நிறைவேறி ரிலீஃப் ஆகி நிம்மதியான தூக்கம் கிடைக்க போகிறது.